திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல் அனைவரும் புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே சட்டத்துறை செயலாளர் அவர்கள் நம் தலைவரிடத்தில் உறுப்பினர்கள் திரு வில்சன் அவர்கள் மூத்த வழக்கறிஞர் சட்டத்துறை செயலர் சட்டத்துறை நிர்வாகிகள் அனைவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்க திரு பரந்தாமன் எம்எல்ஏ அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் திரு கே எஸ் ரவிச்சந்திரன் இணை செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் திரு மணிராஜ் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் திரு கே எம் தண்டபாணி சட்டத்துறை இணைச் செயலாளர் அவர்கள் பெற்றுக் ராதாகிருஷ்ணன் சட்டத்துறை இணைச் செயலாளர் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் திரு அருள்மொழி சட்டத்துறை இணைச் செயலாளர் அவர்கள் பெற்றுக் திரு தாமரை செல்வன் முன்னாள் எம்பி அவர்கள் பெற்றுக் திரு வில்சன் அவர்கள் மூத்த வழக்கறிஞர் சட்டத்துறை செயலர் சட்டத்துறை நிர்வாகிகள் அனைவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார் திரு பரந்தாமன் எம்எல்ஏ அவர்கள் பெற்றுக் திரு கே எஸ் ரவிச்சந்திரன் இணை செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் திரு மணிராஜ் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் திரு கே எம் தண்டபாணி சட்டத்துறை இணைச் செயலாளர் அவர்கள் பெற்றுக் திரு ராதாகிருஷ்ணன் சட்டத்துறை இணைச் செயலாளர் அவர்கள் பெற்றுக் திரு அருள்மொழி சட்டத்துறை இணைச் செயலாளர் அவர்கள் பெற்றுக் திரு தாமரை செல்வன் முன்னாள் எம்பி அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் ஒவ்வொரு கழக அப்படி அவங்க நடத்தின சட்ட போராட்டங்களும் பெற்ற வெற்றிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்படி அவங்க நடத்தின சட்ட போராட்டங்களும் பெற்ற வெற்றிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மதுரையில் நடந்த திமுக வழக்கறிஞர்கள் மாநாட்டுக்கு அது காரணமாச்சு அண்ணா காலத்தில் வழக்கறிஞர் குழுவாக இருந்ததை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரவர்கள் சட்டத்துறையாக வளர்த்திருத்தார் கழகத்துக்காக போரா ஒவ்வொரு கழக முன்னோடியை கேட்டாலும் சட்டத்துறையினுடைய பங்களிப்பை பற்றி சொல்லுவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டப்போ நெருக்கடி காலம் அறிவிக்கப்பட்டப்போ நான் உட்பட பலர் ஓராண்டு காலம் சிறையில் அடைக்கப்பட்டோம் வெளியிருந்த கழகத் தொகைகள் பல்வேறு வழக்குகளை எதிர்கொண்டாங்க அவங்க எல்லாரையும் பாதுகாத்த துறைதான் நம்முடைய சட்டத்துறை எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தலைவர் கலைஞரவர்கள் மேல ஏராளமான வழக்குகளை போட்டாங்க அப்ப கலைஞருக்காக வாதாட பெரும் படையே வரும் நம்ம ஆர் எஸ் பாரதிய கேட்டா அந்த வரலாற்றையெல்லாம் விரிவா எடுத்து சொல்லுவார் எதிர்க்கட்சியா இருக்கும்போதெல்லாம் மக்களுக்கான போராட்டங்களை நடத்தி ஏராளமான வழக்குகளை சந்திச்சிருக்கிறோம் கடந்த கால அதிமுக ஆட்சியில கால் புனையப்பட்ட ஏராளமான பொய் வழக்குகள் அமைத்த எதிர்கொண்டிருக்கிறோம் துணையான் என்ற அமைப்பு தான் இந்த சட்டத்துறை சட்டத்துறையோட முக்கியமான சட்ட போராட்டங்களை குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்னைக்கு நாம கம்பீரமா உட்கார்ந்து இருக்கிறேன் அண்ணா அறிவாலயம் அந்த இடத்துக்கு நெருக்கடி வந்துச்சு அதை கட்ட அனுமதி தடை போட்டாங்க அந்த தடையை உடைச்சது இந்த சட்டத்துறை தான் ஏன் நம்முடைய கருப்பு சோப்பு கொடிக்கும் உதயசூரிய சின்னத்துக்கும் ஒரு காலத்தில் பிரச்சனை வந்துச்சு அதையும் தட்டது இந்த சட்டத்துறை தான் அம்மையார் ஜெயலலிதா கால முறைகேடுகளை தடுக்க நம்முடைய மரியாதைக்குரிய சண்முக சுந்தரம் அவர்கள் தன்னுடைய உயிரை பணையை வச்சு போராடினார் அவருடைய தியாகம் விலை மதிப்பு இல்லாதது அடுத்து இன்னைக்கு நம்மோட நெஞ்சங்களில் ஆறாத வடுவா இருக்குது தலைவர் கலைஞருடைய நள்ளிரவு கைது அந்த கொடூரமான கைதியையும் நீதிமன்றத்தில் கவனப்படுத்தி வாதிட்ட காரணத்தினாலதான் அன்றைக்கு இருந்த அராஜக அரசு அடிபணிஞ்சு தலைவர் கலைஞரை விடுதலை பண்ணிச்சு கழகத்தின் மீது கற்பிக்கப்பட்ட களத்திலிருந்து அந்த கலங்கத்திலிருந்து ஆ ராசா வாதாடி வென்றார் இது எல்லாத்துக்கும் மேல தலைவர் கலைஞர் மறைந்த பிறகு நம்ம விட்டு பிரிந்த பிறகு பேரு அண்ணாவின் பக்கத்தில் அவர் தூய் கொள்ள நடந்த சட்ட போராட்டம் அன்னைக்கு இருந்த நிலைமையை நான் அதிகமாக விளக்க விரும்பல நம்ம வில்சன் உள்ளிட்ட மூத்த வழக்கங்கள் தான் கடற்கரையிலே கலைஞருக்கான இடத்தை போராடி பெற்றோம் இப்படி தொடர்ந்து இது சட்டத்துறையாக இல்லை சாதனை துறையாக மாறியது ஏற்படையதில் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஏராளமான சட்டபூர்வமான சாதனைகளை செஞ்சிருக்கீங்க கட்சிக்காக மட்டுமல்ல மக்களுடைய நலனுக்காக ஏராளம் பணிகளை செஞ்சிருக்கிறோம் அதிமுக ஆட்சியை முடக்க நினைச்ச சமச்சீர் கல்வியை காப்பாற்றணும் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம் நீட் தேர்வு முறைகேடுகளுக்கு அமைக்கப்பட்ட நீதியரசர் ஏ கே ராஜன் குழுவுக்கு எதிரான வழக்கை தடுத்தோம் மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிரான முதன் முதல்ல உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சு தடை வாங்கணும் இருந்தோம் இது எல்லாத்துக்கும் மேல இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீட்டை உறுதி செஞ்சதும் இந்த வழக்கறிஞர் படைறான் மருத்துவம் மற்றும் மருத்துவ உயர்கல்வியில இன்னைக்கு ஆண்டு ஐயாயிரத்தி ஐநூறு இடங்களை கூடுதலாக கிடைக்குதுன்னா இந்த சமூக நிதி சாதனையை ஒட்டு மொத்தமாக இந்தியாவுக்கே நம்முடைய சட்டத்துறை தான் இந்த சாதனை பயணம் தொடர இந்த நேரத்தில் உங்க எல்லோரையும் நான் வாழ்த்துறேன் திமுக சட்டத்துறைக்கு ஒரு வரலாறு இருக்கு ஒரு கம்பீரம் இருக்கு வரைமுகம் இருக்கு நம்முடைய சட்டத்துறையில் இருந்துதான் நீதியரசர் பாண்டியன் போன்றவர்கள் உருவானாங்க சார்ந்தவங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக மாநில அமைச்சர்களாக ஒன்றிய அமைச்சர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்ற உறுப்பினர்களாக சிறப்பாக பணியாற்றினாங்க இன்னும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறாங்க நீதிமன்றத்தில் மட்டும் இல்லை தொலைக்காட்சி வாதங்களையும் எதிர்க்கட்சியினுடைய பொய்களை தன்னுடைய கூர்மையான வாதங்களால தோல் உரிக்கிறாங்க இப்போ கழகத்துக்கு தோல் கொடுக்கும் இந்த சட்டத்துறையில் இருந்து ஏராளமான அத்திரமா நீ அத்திரையல் பாட்டியல் போட்டவரை நீங்கள் உருவாகணும் அதாவது நம்முடைய இருந்து மாவட்ட நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகள் உருவாகணும் இங்க ஏராளமான சீனியர் வாயஸ் இருக்கிறீங்க மூத்த வழக்கறிஞர்கள் இளம் வழக்கறிஞர்களுக்கு அதுக்கான வழிகாட்டியாக இருக்கணும் பயிற்சிகளை வழங்கணும் இளம் வழக்கறிஞர்களுக்கு சட்டத்தின் பார்வையோட சமூக நிதியின் உருவாக பயிற்சி வைக்கணும் அடுத்ததான் உங்க முன்னாடி இருக்கிற இன்னொரு முக்கிய கடமை நாம தொடர்ந்து வைத்து வரக்கூடிய கோரிக்கையான நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நிதி பின்பற்றப்பட உரையாடல்களை நீங்க தொடங்கணும் அடுத்து நம்ம என்ன என்னங்க ஏற்பாடு இந்த மாநாட்டில் முக்கியமான நிகழ்ச்சியா மாநிலங்களை உறுப்பினர் ஒன்றிய முன்னாள் அமைச்சர் மதிப்பிற்குரிய கபில் செவில் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் எஸ் ஒய் மூத்த பத்திரிகையாளர் இன்று ஆகியோரை கண்ட ஒரு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கலந்துரையாடல் ஏற்பாடு செஞ்சு அவங்களும் தன்னுடைய வாதங்களை அழுத்த திருத்தமாக எடுத்து வச்சிருக்கிறாங்க நான் நேரடி நேரடி தொலைக்காட்சியில் நேரடியாக பார்த்தேன் இன்றைய காலகட்டத்தில் மிக தேவையான உரையாடல் அது இந்த மாநாட்டு வாயிலாக நான் எல்லோருக்கும் சொல்லிக்க விரும்புகிறது ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற பாஜக பொறுத்த வரைக்கும் ஒரே மதம் ஒரே மொழி ஒரே பண்பாடு ஒரே உடை ஒரே உணவுன்னு ஒற்றை பண்பாட்டை நோக்கி நாட்டை நகர்த்த பார்க்குது அதுக்காகத்தான் ஒரே தேர்தல் கிளம்பி இருக்காங்க ஒரே அரசு நிலையை உருவாக்க மாநிலங்களை அழிக்க பாக்கிறாங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் குறுகை கால செயல் திட்டமா இருக்காது நீண்ட கால செல்தான் இருக்கும் இப்ப நாடு முழு ஒரே நேரத்தில் தேர்தல் சொல்றவங்க கால போக்குல நாட்டுக்கே ஒரே தேர்தல் உருவாக்க நினைக்கிறாங்க இது ஒற்றையாட்சிக்கு தான் வழி வழிவகுக்கும் இன்னும் சொல்லணும்னா இது தனி மனிதர் கிட்ட தான் அதிகாரத்தை கொண்டு போய் சேர்க்கும் இது பாஜக என்ற கட்சிக்கு கூட நல்லதில்லை இன்னைக்கு பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்களை சர்வாதிகார ஆக்கத்தான் இந்த சட்ட பயன்படும் பாஜகவும் பாஜகவுக்கு மூளையாக இருந்து செயல்படக்கூடிய அமைப்புகளும் பிரிக்கக்கூடிய வலையில் இந்த அரசியல் காரணங்களுக்காக பாஜக ஆதரிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் விழுந்துவிடக் கூடாது இந்த சட்டத்தை ஆதரிக்கக் கூடாது வாயிலாக நான் கோரிக்கை வைக்கிறேன் பாஜக ஆட்சியை ஆதரிங்க அது உங்க தனிப்பட்ட விருப்பம் ஆனா இந்தியாவோட கூட்டாட்சி முரணான சட்டங்களை மக்களாட்சி நம்பிக்கை வச்சிருக்கிற எந்த ஆதரிக்க நான் கேட்டுக்கிறேன் இப்படி ஒரு சட்டத்தை அறிவிச்சப்போ நம்மை போன்ற அரசியல் இயக்கங்களை கடந்து வெளியில் இருந்து எதிர்த்தவர்கள் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் மரியாதைக்குரிய பல முறை தேர்தல்கள் நடத்துறதுனால தேர்தல் செலவு அதிகமாக பாஜக ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துறதுனால தான் அதிகமான செலவாகும் தேர்தலுக்கான கருவிகளும் ஆட்களும் பாதுகாப்பும் ஒரே நேரத்தில் தேவைப்படுகிறதுனால செலவு அதிகமாகத்தான் ஆகும்னு குரேசி அவர்கள் சரியாக சொன்னார் இந்த சூழல்ல இந்திய அரசன் கூட்டாட்சி கருத்தியலை காக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை நாம் இறுதி வரை எதிர்த்தாகணும் பாஜக செயல் திட்டங்கள் நீண்ட காலத்துக்கானது தங்களுடைய செயல் திட்டங்களுக்கு இடையூறாக இருக்கிறவங்களுக்கு எதிரான மெதுவாக சமூகத்தில் விதைக்க பார்க்கிறாங்க அதுக்கு துணையா பல இடுபடிகளை பேச வைப்பாங்க கையில் இருக்கக்கூடிய மீடியாக்களை வச்சு பொய் செய்திகளை பரப்புவாங்க விவாதங்களை கட்டமைப்பாங்க அளவில்லாமல் அவதூறுகளை அள்ளி இறப்பாங்க பச்சையான பொய்களை கொச்சைப்படுத்துவாங்க பாஜக வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி தீயே வேலை செய்யும் இதையெல்லாம் கலந்துதான் நாம் போராடணும் வெற்றி பெறணும் இப்ப கூட இந்தியாத்தையும் அரசியலமைப்பு காக்கத்தான் நாம இருக்கோம் ஆனா நம்ம அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவர்களாக சித்தரிக்கிற முயற்சியில் இறங்கி இருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் எந்த ஆளுநர் மரபுப்படி நிறைவா பாடப்படக்கூடிய நாட்டுப்பண் பாடலுக்கு கூட நிற்காம வெளியேறின ஆளுநர் இரண்டாலும் ஒன்றிய அரசுக்கு நான் வைக்கும் கோரிக்கை என்பது நான் ஆளுநரை பேசுகிறேன் என்பதற்காக அவரை அவர் பேச பேசத்தான் பாஜக நாட்டில் அம்பலப்படுது திராவிட துறைகள் மேலும் மேலும் மக்களிடம் சென்று சேருது அவர் பேச பேசத்தான் மக்களுக்கு மாநில சுயாட்சி முழக்கத்தினுடைய நியாயங்கள் புரியுது இன்னும் சொல்லணும்னா இன்று முழுக்க இந்த மாநாட்டில் நம்முடைய தோழக திராவிடிகள் திராவிடர்கள் இயக்கத்தினுடைய குறித்து அழுத்தமாக உணர்வோடு பேசுறதுக்கான தூண்டுகளாக இருந்து வர நம்முடைய ஆளுநர் அவர்கள் தான் தந்தை பெரியார் அடிக்கடி உன்னை சொல்லுவார் என்னை செயல்பட வைப்பது என்னுடைய தோழர்கள் அல்ல என்னுடைய எதிரிகள் சொல்லுவார் அப்படிப்பட்ட கொள்கை எதிரிகளை பண்பாட்டு எதிரிகளைத்தான் நாம் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இன்றைய எதிரிகள் கருத்தில் போதலுக்கு தயாராக இல்ல ஏன்னா கருத்தில் பேசினா அவங்களால ஒருபோதும் வெற்றி பெற முடியாது அதனாலதான் அவதூறுகளை ஆயுதங்களாக இருக்கிறாங்க துரோக கூட்டத்தை தொடர்ச்செய்ய வேண்டிய கடமை சட்ட போராளிகளால் உங்களுக்கு இருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கு இந்தியா முழுமைக்கு சமூக நிலையை உருவாக்கி தந்து பாதுகாக்கிற கடமை நமக்கு இருக்கு எனவே இங்க இருக்க சட்ட போராளிகளுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புவது நீங்கள் கொள்கை உங்களை ஒப்படைத்துக் கொள்ளணும் தேர்தல் களத்திலேயே உதவணும் தேர்தல் நேரத்தில் உங்களுடைய வாழும் பணிகள் மகத்தானது பாராட்டுக்குரியது நினைச்சா நான் மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் எல்லா தேர்தல்களிலும் நாம் தொடர்ந்து வெற்றி பெற்று அதற்கு காரணம் முக்கியமான காரணம் நீங்கள் தான் இந்த வெற்றி பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடரணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி என்பது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு மக்கள் அழைக்கப் போக மகத்தான அங்கீகாரமாக அமைய போகுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டும் அமைய இந்தியா முழுவைக்கும் திராவிட கோட்பாடுகளை வெண்டெடுக்க கழக சட்டத்துறை சலைக்காமல் சமரசம் இல்லாமல் உழைக்கணும் கழகத்தின் காவல் அரணா விளங்குகிற சட்டத்துறை சார்பில் கழக வழக்கறிஞர் அன்னைக்காக இன்னைக்கு ஐந்து கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறீங்க அது ஆக்கப்பூர்வமான திட்டங்களில் பயன்படுத்திக்க என்னால் இளங்குலவர்கள் ஒரு செயல் திட்ட வகு அதன் அடிப்படையில அந்த அறிவிப்புகள் வரும் என்பதை சொல்லி கழக வழக்கறிஞர் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை நன்றியும் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல் அனைவரும் வருக இப்போது புதிய அறிமுகம் ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே